உங்களால் ஒரு கடவுளை உருவாக்க முடியும். எப்படி? ஏதாவது ஒரு பொம்மையை வைத்து இதுதான் பொம்மீஸ்வரர் என்றால் எல்லோரும் நம்பிவிடுவார்கள். முதலில் நம்ப மாட்டார்கள். பிறகு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சூலாயுதத்தை வைத்துவிட்டால் வருவார்கள், கூடுவார்கள். இது சக்தி உள்ள பொம்மீஸ்வரர் என்றால் நம்பிவிடுவார்கள். தினமும் அவர்களுக்கு வந்து வழிபட்டு போவார்கள். இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து சென்றால் உங்களுடைய பிரார்த்தனைகள் ஈடேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். எல்லா கிரகத்தினுடைய பாதிப்பும் விலகிவிடும். எல்லா தோஷமும் மறைந்துவிடும். வீட்டில் வறுமை இருந்தால் அது போய்விடும். கடன் தொல்லை இருந்தால் அது மறைந்துவிடும். நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டுமா? அந்த பொம்மீஸ்வரரை நீங்கள் வணங்கினால் போதும். ஒரு மண்டலம் நீங்கள் விரதம் எடுத்து செய்தால் உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் கிடைக்கும். நீங்கள் ஒரு செல்வந்தராக மாற வேண்டுமா? பொம்மீஸ்வரரை நீங்கள் வணங்கினால் போதும். உங்களுக்கு வாழ்க்கையிலே பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தினால் உங்களுடைய வாழ்க்கையே முன்னேறிவிடும். இப்படி நீங்கள் தினமும் அந்த பொம்மீஸ்வரனை நீங்கள் வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையிலே பல மாற்றங்கள் ஏற்படும். அதை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். அதற்கொன்று புராணத்தை நீங்கள் எழுதி வைத்தால் போதும். அதுதான் தல புராணம். எந்த மரம் அங்கே வைத்திருக்கிறீர்களோ அது தலை மரமாக மாறிவிடும். இப்படித்தான் எல்லோரும் உருவாக்கினார்கள். எதை உருவாக்கினார்கள்? கடவுளை உருவாக்கினார்கள். அதற்கு ஒரு பெயர் வைத்தார்கள். எல்லோரும் அதை நம்பினார்கள். அப்படித்தான் உருவாக்கப்பட்டது இந்த எல்லா கடவுள்களுமே. அது இந்து கடவுளுக்கு சொல்லவே வேண்டாம். ஒரு பூசணிக்காயை வைத்து அதில் இறைவன் இருக்கிறார் என்றால் நம்பிவிடுவார்கள். அதில் உள்ளே விதைகள் இருக்கிறதல்லவா, அதிலே தான் இறைவன் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார் என்றால் அதை நம்பிவிடுவார்கள். வானத்தில் பார்த்தால் சூரியனே சூரிய பகவான் என்பார்கள், இந்திரன் பகவான் என்பார்கள். பேய் பிசாசு எல்லாம் இருக்கும், கடவுள் கூடவே அவர்கள் எல்லாம் இருப்பார்கள்.
எல்லாவற்றையும் நம்புவார்கள். அவர்களுக்கு குழப்பம்தான். எதை நம்புவது எதை மறுப்பது என்று தெரியாமல் அவர்கள் எல்லாவற்றையுமே நம்பிவிடுவார்கள். இப்படித்தான் கடவுள் நம்பிக்கை எல்லோர் மனதிலுமே இருக்கிறது. இதை புரிந்து கொண்டால் சரி, நான் புரிந்து கொண்டேன்.